அல்லேலூயா. அந்த விசுவாசம் நமக்குள்ள வரட்ட. ஆமென், என் தேவன் கூட இருக்கிறார். ஆமென், சத்ரு என்னை தொட முடியாது. ஹித்தியர், ஹிவ்வியர், எபூசியர், அம்மோனியர், பெலிஸ்தியர், ஆமென், சத்ரு என்னை தொட முடியாது. கர்த்தர் என் கூட இருக்கிறார். ஆமென், கர்த்தர் பக்கத்தில் இருக்கிறார். சங்கீதக்காரர் சொல்லுகிறார், கர்த்தர் பக்கத்தில் இருக்கும் போது என் வலது பக்கத்தில் ஆயிரம் பேரும் என் இடது புறத்தில் பதினாயிரம் பேரும் இருந்தாலும் அது என்னை அணுக முடியாது. கூட இருக்கிறார். இன்னைக்கு அந்த ஆராதனை முடிச்சு நீங்கள் வீட்டுக்கு போகும்போது இந்த வார்த்தைகளை அறிக்கை செய்துட்டு போகணும். என் கூட என் தேவன் இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும், எந்த காலத்திலும், எந்த நேரத்திலும், எந்த பள்ளத்தாக்கிலும், எந்த மலை மேலும், ஆமை எந்த வனாந்தரத்திலும், ஆமை எந்த ஆமை அக்கினி சூளையிலும், ஆமை கர்த்தர் என் கூட இருக்கிறார் என்ற ஒரு உறுதியான விசுவாசத்தை நீங்கள் பெற்றுக் கொண்டு போகணும். நாளை விட்டு போகும்போது அவன் அந்த விசுவாசம் நமக்குள்ள வரணும். என் தேவன் கூட இருக்கிறார். பொல்லாப்பு எனக்கு நேரிடாத, வாதை என் குடும்பத்தை அணுகாத, பிசாசு என்னை தொட முடியாது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நம்முடைய நம்பிக்கை என்ன தெரியுமா? நம்முடைய விசுவாசம் என்ன? நம்முடைய நம்பிக்கை என்ன? நம்முடைய நம்பிக்கை என்ன? என்ன நம்முடைய நம்பிக்கை? கர்த்தர் என் கூட இருக்கிறது தான் நம்முடைய நம்பிக்கை. நம்மளை நடத்துகிற, நம்மளை வாழ வைக்கிறது இந்த நம்பிக்கை தான். ஆமென்.